ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். போன வீடியோவில் நான் மளிகை ஜாமான் லிஸ்ட் எழுதும்போது எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸுகள் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்த பிறகு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டெப்ஸுக்கெலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க நான் விரும்புகிறேன். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போவோம். நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Welcome back to Arshiya home kitchen. இப்போ மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சு. இது எப்படி நம்ம எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணுறது, எங்கள் வீட்டில் என்னென்ன மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நம்ம வீடியோவில் சொல்ல போகிறேன். எனக்கு மளிகை ஜாமான் வாங்க போனாலே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மளிகை ஜாமான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி உண்மையாலுமே சொல்லப்போனால் இந்த ஷாப்பிங்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலே அடிக்கடி நான் ஷாப்பிங் தான் வெளில போவேன். இப்போ நம்ம மளிகை ஜாமான்லாம் எடுத்து வெளில வச்சுருவோம். எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்த இந்த மளிகை ஜாமான்ஸ்லாம் முதல்ல நான் லிக்விடு வந்து நான் பாட்டிலில் வாங்க மாட்டேன். ஒன்ஸ் டைம் பாட்டிலில் வாங்கினேன்னா அதுக்கப்புறம் அது ரீஃபில்லில் வாங்கி வாங்கி நான் போட்டு யூஸ் பண்ணிப்பேன். அது ஆஃபரில் கிடைக்கும் போது அதை மாதிரி நான் வாங்கிப்பேன். சர்ஃப் எக்ஸல் தான் வாங்குவேன். அது மற்றபடி எதுவுமே வாங்குவேன். எல்லாத்தையும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு இந்த சர்ஃப் எக்ஸல் தான் பிடிச்சிருக்கு. அதுதான் கொஞ்சம் துணியும் நல்லா பளிச்சுன்னு ஆகுது, யூனிஃபார்ம்லாம் நல்லா ஒயிட்டாக இருக்குது. அதனால சர்ஃப் எக்ஸல் தான் நான் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த சோப் ஐட்டம்ஸு, இதை மாதிரி சோப் வந்து நான் வந்து விம் சோப் வந்து பல்காக வாங்க மாட்டேன், சின்ன சின்ன பீஸாக தான் வாங்குவேன். ஏன்னா வேலை செய்கிறவங்களுக்கும் கொடுக்கறதுனால அவங்க அப்படியே செஞ்சால் தண்ணியில் போட்டு இது பண்ணி வச்சுருவாங்க. அதனால் நான் வந்து ஒன் ஒன் பீஸாக வாங்கிடுவேன். 6 பீஸ் வாங்குவேன். ஏற்கனவே 2 பீஸ் இருக்கிறதுனால நான் 6 பீஸ் வாங்குகிறேன். இப்போ ஆயில் வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து 2 லிட்ரு வாங்குவேன். அப்புறம் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், இதை மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஒரு 1/2 லிட்ரு வாங்கியிருப்பேன். மிளகு, ஜீரகம் போன தடவை பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். அதனால் இந்த தடவை 100 100 கிராம் வாங்கிக்கிட்டேன். நாங்கள் 3 பேர் இருக்கிறதுனால நான் எனக்கு தேவையானதான் வாங்கிப்பேன். ஏன்னா ஒருத்தவங்க வீட்டில் வந்து ஆளுங்களை பொறுத்து தான் ஜாமான் வாங்குவாங்க. எங்கள் வீட்டில் இதான் வாங்குறீங்க, அதனால் உங்கள் வீட்டில் இதான் வாங்கணும்னு சொல்லிலாம் வலுக்கட்டாயம் பண்ண மாட்டாங்க யாரும். இப்போ அரிசி வந்து இந்தியா கேட்டு ஒன்ஸ் டைம் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு தடவை யூஸ் பண்ணிவிடுவேன். அதிகமாக இது வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கும் அந்த பாசுமதி பிடிக்காது. இந்த பசங்களுக்காக ஸ்கூலுக்கு போகிற டைமில் இந்த புதினா சாதம், இந்த ஃப்ரைட் ரைஸ் இதுக்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கி வச்சுப்பேன். ஒரு 2 தடவை யூஸ் பண்ணேன்னா அது காலியாக போயிடும், அவ்வளோதான். 24 கேரட் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இந்த நாட்டு சர்க்கரை, இந்த துவரம்பருப்புலாம் ஒரு ஒரு கிலோ வாங்கிப்பேன். இந்த துவரம்பருப்பு வந்து நான் வந்து உதயம் துவரம்பருப்பு இதை மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்க மாட்டேன். இந்த ரீஃபில்லில் தான் வாங்குவேன். ஏன்னா இது வந்து லூஸில் வாங்கும் போது உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கும். அதே துவரம்பருப்பு தான், இந்த டேஸ்ட்டு அதுலேயும் தான் இருக்குது, மற்றபடி எதுவும் இது இல்லை. ஸ்க்ரப்பு எப்பவுமே ரெகுலராக 2 தான் நான் வாங்குவேன். அது சாம்பிராணி ஏற்கனவே ஒரு பேக்கெட் இருக்குது, அதனால் நான் ஒரு பேக்கெட் வாங்கிட்டேன். முந்திரி பருப்பு 200 கிராம் வாங்கியிருக்கேன்.
ஏன்னா கொஞ்சம் ப்ரௌனி செய்கிறதுனால கொஞ்சம் நட்ஸுக்கு தேவைப்படும். அதனால் நான் சேர்த்தே வாங்கிப்பேன் இதை மாதிரி மளிகை ஜாமான் வாங்க போகும்போது. இது வந்து டீ தூள். எப்பயுமே நான் 3 ரோசஸ் தான் வாங்குவேன். இன்றைக்கி வந்து இந்த காலேஜ் பசங்க வந்து ப்ராஜெக்ட்காக எடுத்துகிட்டு வந்தாங்க, இது வித்தா மார்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 2 டைம்ஸ் நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், அது நல்லா இருக்குது டீ தூள். அதனால் இந்த தடவை வரும்போது சரி எப்பயும் நான் மளிகை ஜாமான் தான் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். காப்பி தூள் வந்து பெரிய தம்பி ஒட்டி தான் குடிப்பார், அவருக்கு மட்டும்தான். எங்கள் வீட்டில் வேறு யாரும் காஃபி குடிக்க மாட்டோம். நெய் 200 கிராம் வாங்குவேன், 1 மந்த்து கரெக்டாக வந்துடும். இந்த மைனஸ் வந்து இந்த தடவை தான் வாங்கினேன். ஆனால் எனக்கு யூஸ் பண்ண சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எப்பவுமே நான் வீட்டில் தான் மைனஸ் செய்வேன். சரி ஆசைப்பட்டு வாங்கினேன், அப்போ எனக்கு இது லாஸ் ஆகிடுச்சி, பிடிக்கவே இல்லை சுத்தமாக. இந்த கூடை வந்து வாங்கிட்டு வந்தேன், 85 ருபீஸ் தான். ஆனால் நல்லா இருந்துச்சு. சும்மா கறி கிறி வாங்குறதுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். அரிசி வந்து 24 கேரட் தான் நான் வாங்குவேன். இப்போ வந்து எங்கள் வீட்டில் எலி சார்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது, எல்லாத்தையும் கடித்து வீணாக்கிடுறாரு. அதனால் இந்த தடவை சில்வர் பாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 800 ருபீஸ் சொன்னாங்க, 670க்கு கொடுத்தாங்க. பரவாயில்லையா என்னன்னு தெரியல, வாங்கினது கரெக்டாக என்னன்ட்டு. இது கரெக்டானு சொல்லி விலை ரேட்டு கரெக்டானு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை அதிகமாக கொடுத்து வாங்கிட்டேனான்னு சொல்லிட்டாலும் சொல்லிவிடுங்க. நீங்கள் வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இவ்வளோ தாங்க எங்கள் வீட்டில் இருக்க மல்லிகை ஜாமான்லாம். இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். மல்லிகை ஜாமான் ஸ்டோர் பண்ணும்போது முதல்ல அந்த பாக்ஸை எடுத்து நம்ம எல்லாத்தையும் வெளியாக்கிட்டு, ஏன்னா பழைய ஜாமான்லாம் இருக்கும் போன லாஸ்ட் மந்த்தில், அதெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு நான் வந்து சுத்தம் பண்ணிவிடுவேன். ஏன்னா 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை தான் நான் கழுவி வாஷ் பண்ணி வெயிலில் வச்சு யூஸ் பண்ணுவேன். மந்த்லி மந்த்லிலாம் கழுவ மாட்டேன். இதை மாதிரி தொடச்சி வைக்கும் போது அதில் வண்டு பூச்சி இதை மாதிரி இருந்தால் கூட இதாகிடும். இதை மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு தடவை நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க. சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு பேப்பர் போட்டு வைங்க. ஏன்னா ஆயில் இது மாதிரிலாம் லீக் ஆகுனா கூட அந்த பேப்பரில் இழுத்துக்கும், பாக்ஸு வீணாகாது. அதனால் இப்போ எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு இப்போ நம்ம அடுக்கிடுவோம். ஏன்னா முதல்ல நம்ம வந்து புது ஜாமான் வாங்கிட்டு வந்ததை முதல்ல கீழே அடுக்கணும். அப்போ தான் மேலே நம்ம எடுக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பழைய ஜாமானை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புது ஜாமான். இல்லைன்னா நம்ம எடுத்து எடுத்து அவசரத்தில் என்ன செய்வோம், இப்படி சமைச்சிட்டு இருப்போம், கடுகு ஆகும் போது என்ன பண்ணுவோம், சீக்கிரம் சீக்கிரமாக ஓடி வந்து முன்னாடி இருக்கிறத நம்ம எடுத்துகிட்டு ஓட பார்ப்போம். ஏன்னா சட்டி வச்சுட்டு எல்லா பெண்களுக்குமே இருக்கிறது தான் இது. ஏன்னா வானல் வச்சுட்டு எண்ணெய் ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க போவோம். எனக்குன்னு மட்டும் இல்லை, உங்களுக்கும் இதை மாதிரி பழக்கம் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை மாதிரி சோப் ஐட்டம்ஸு லிக்விட் சொல்யூஷன்லாம் நான் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன் ட்ரேயில். எடுத்துக்கிறது இதை மாதிரி எடுக்கிறதுக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மளிகை ஜாமான் கூட நம்ம சேர்த்து வைக்க முடியாது, ஏன்னா ஸ்மெல் வந்துடும், சோப்பு ஸ்மெல்லாம் ரொம்ப வந்துடும் அதில். அதனால் இந்த ஐட்டம்ஸ்லாம் நம்ம தனியாக தான் வச்சுருவோம். இது ஒரு பக்கம் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது next snacks item. Snacks item நம்ம என்ன தான் வீட்டில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் இந்த பசங்களுக்கு கடை ஸ்நாக்ஸ் தான், அது வாங்கிட்டு வரலையா இது வாங்கிட்டு வரலையா அதை தான் கேட்பாங்க. அது சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நம்மளுக்கே ஒன்ஸ் டைம் எப்பயாவது இதை மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட தோணும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த கடை ஐட்டம்லாம். இந்த ஸ்டோர் இதெல்லாம் முதல்ல பழைய இதெல்லாம் எடுத்துகிட்டு சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புதுசாக வாங்கிட்டு இருந்த ஸ்நாக்ஸ்லாம் அதில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருவோம். நீங்கள் ஸ்நாக்ஸ் வைக்கும் போது கீழே எறும்பு மருந்து போட்டு வைங்க, அப்போ தான் எறும்பு வராமல் இருக்கும். ஒரு சில வீட்டிலலாம் எறும்பு வந்துடும். ஐயோ நம்ம ஐட்டத்தை மறந்துட்டோம் பார்த்தீங்களா. சால்ட் பிஸ்கெட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சால்ட் பிஸ்கெட்டு. அடுத்தது நம்ம மளிகை ஜாமான்லாம் இப்போ அடுக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு பக்கம் கீழே பெரிய ஜாமான்லாம் அந்த பல்காக இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் அடுக்கிடுவோம். பேக்கெட்லாம் நான் வந்து இந்த மஞ்சள் தூள், இந்த முந்திரி, இதை மாதிரி சின்ன ஐட்டம்ஸ்லாம் இந்த கவரில் தான் நான் போட்டு வைப்பேன். ஏன்னா இந்த கவரில் போட்டு வைக்கும் போது நம்ம தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த பெரிய ஐட்டம்ஸ் வைக்கும்போது எல்லாம் கீழே போய் மாட்டிக்குது. ரொம்ப எடுக்கிறது நான் நிறைய தடவை கஷ்டப்பட்டிருக்கேன். அப்புறமா தான் தோணுச்சு இதெல்லாம் ஒரு பேக்கெட்டில் போட்டு வச்சிட்டா என்ன, நம்மளுக்கு தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம அந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஒரே பாக்ஸாக இருக்கிறதுனால நான் இதை மாதிரி கவரில் போட்டு வந்தேன் ஈஸியாக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதையும் எறும்பு மருந்து போட்டு நான் கீழே வச்சுடுவேன். இந்த மாதிரி சாக் பீஸ், அந்த கரப்பாம்பூச்சி சாக் பீஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை மாதிரி ரவுண்ட்ஸ் பண்ணி அதில் வச்சிடலாம். எறும்பு வராமல் இருக்கும், வண்டு வராமல் இருக்கும், நிறைய ஐட்டம்ஸ்லாம் இது ஆகாமல் இருக்கும். அதை மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. இப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் வந்து மளிகை ஜாமான் வாங்க போகும்போது எந்த கடைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். அதனால தான் நான் மளிகை ஜாமான் வாங்க போகும்போது நான் வீடியோ போடல. அடுத்தது அரிசி ஐட்டம்ஸ். அரிசி ஐட்டம்ஸ் வந்து நான் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன். பழைய அரிசி எடுத்து கவர்லேயே இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு ஏன்னா லாஸ்ட்டாக 1 கிலோ வாங்கினதுல அதில் கொஞ்சம் மிஞ்சிருச்சு. அடுத்தது இந்த அரிசியை போட்டு அதுக்கப்புறம் மேலே அந்த அரிசியை பழைய அரிசியை நான் சேர்த்துருவேன். நீங்கள் அப்படியே கவரில் வச்சு யூஸ் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து எனக்கு வந்து ஸ்டோர் பண்ணுறது, இந்த மளிகை ஜாமான் வாங்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் முதல்ல மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தோன்னே எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிட்டு தான் மறு வேலையே. அது எங்கே இருந்தாலும் உங்களுக்கும் இதை மாதிரி மளிகை ஜாமான் வாங்குறது, ஸ்டோர் பண்ணுறதுலாம் பிடிக்கணும்னு சொல்லுங்கள். இப்போ இது அரிசிலாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பட்டை மிளகாய் 2 போட்டு வச்சுடுவேன். அது உடச்சி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது வண்டு வராமல் இருக்கும். இதை மாதிரி கூப்பன் அரிசி, இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, இதை மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நான் எல்லாத்துலேயுமே போட்டு தான் வைப்பேன். ஏன்னா அதுக்கு நான் நிறையா தடவை பார்த்துருக்கேன், அது வண்டு வராமல் இருக்குது. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை மாதிரி போட்டு வைங்க. இல்லை வேறு ஏதாவது போடணுன்னாலும் உங்களுக்கு தெரிஞ்ச யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை மாதிரி துவரம்பருப்பு, இந்த உளுந்து எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் ஆயில்ஸ் வந்து கடலை எண்ணெய் வந்து நான் இந்த மாதிரி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஏன்னா இந்த தோசையில் போடும்போது இதில் போடும்போது நல்லா ஈஸியாக வருது. கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே போடும்போது தோசையில் தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ அதையும் ஸ்டோர் பண்ணி நம்ம மூடி வச்சுருவோம். எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
அடுத்தது இந்த சீஸு, பட்டரு இதெல்லாம் அப்படியே வச்சோன்னா நான் வந்தவுடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது இப்போ தான் வெளில எடுத்தேன். இந்த மாதிரி பாக்ஸில் வந்து கண்டெய்னர் பாக்ஸில் வந்து வச்சுடுங்க. ஏன்னா வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி பட்டால் கூட இந்த பாருங்கள், இந்த அட்டையெல்லாம் ஊறிடும். அதனால தான் நான் இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன்னா நம்மளுக்கு எவ்வளோ நாள் கெடாது. டைம் இருக்க வரைக்கும் அப்படியே இருக்கும். ஏன்னா கரண்ட் போயிடுச்சுன்னா கூட ஃப்ரிட்ஜில் தண்ணி லீக் ஆகும். அதை மாதிரி டைம்லலாம் நம்மளுக்கு அது வீணாகாமல் இருக்கும். ஆனால் தண்ணி பட்டுருச்சுன்னா ஒரு ஸ்மெல் மாதிரி வந்துடும். ஃபைனலாக அரிசியை ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இது 10 கிலோ கெப்பாசிட்டி உள்ளதான், ஆனால் 12-13 கிலோ கொள்ளுது. இப்போ நம்ம இந்த சேனலில் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.